ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நைட்டு ஒம்பது மணி ஆக போகுது. இன்னையோட இருபத்தி அஞ்சு நாள் முடிஞ்சிருச்சு. சூப்பர்வைசரை வந்து வெட்டை வந்து சரி பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப வெட்டாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இன்னும் பத்து நாளில் சிக்ஸ் பிடிச்சிருவாங்க. அதனால் ஈரமாக இருக்க தண்ணி டப்பாவெல்லாம் சரி பண்ணிவிட்டு அதுக்கு கீழே இருக்க மஞ்சள்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு புது உமி போட போகிறோம். இது வந்து ஒரு கோழி பிடிக்கிற வரை கொஞ்ச நாள் தாங்கும். பார்ப்போம் எத்தனை மணி ஆகுதுன்னு. நைட் ஆகுதா, நைட்டே முடிச்சிடுறோமா, இல்லை விடிய காலையில் ஆக போதா என்னன்னு தெரியலை. என்னன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உமியை கொண்டு வந்து போடுறாங்க பண்ணைக்கு, ஈரமாக இருக்கிற இடத்துலலாம் போடுறதுக்காக. மஞ்சளாக கிண்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க புது உமி போடுறதுக்காக. அப்படியே போட்டோம்னா ஈரம் ஃபுல்லாக அப்படியே இதாயிரும். அதுக்காக ஓரளவுக்கு மேக்ஸிமம் கிண்டிட்டோம்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அந்த மஞ்சு இன்னும் நல்லா இருக்கும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த டிப்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க உங்கள் பண்ணையில். சப்போஸ் கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா தூக்கி விட்டுட்டு நல்லா கிண்டி கிண்டி கிண்டிட்டு புது மஞ்சு இருந்துச்சா இல்லை உமி இருந்தாலும் இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் தாங்கும். எங்களுக்கு இன்னும் ஒரு பத்து நாளுக்குள்ளே கோழி பிடிச்சிருவாங்க, அதனால நாங்கள் இப்போ பண்ணுறோம். இல்லை எங்களுக்கு இன்னும் நாள் இருக்குன்னா ரொம்ப ஈரமாக இருந்துச்சுன்னா தூக்கி வெளியில் கூட எடுத்து போட்டுருங்க, பண்ணைக்குள்ளே போடாதீங்க காரணத்தை கொண்டு. மேக்ஸிமம் இந்த மாதிரி லிட்ரு மேனேஜ்மெண்ட் பண்ணையில் நீங்கள் செட்டை இந்த மாதிரி கிண்டி உடையில ஏர்லி மார்னிங் பண்ணுறது பெஸ்ட்டு. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நைட் டயத்தில் பண்ணுறது பெஸ்ட்டு. ஏன்னா ஏர்லி மார்னிங்கோ இல்லை நைட் டைமோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோழி வந்து பேனிக் ஆகாது. இன்னொரு மெயின் ரீசன் என்னென்னா அமோனியா ஸ்மெல் வந்து வராது. இப்போ நீங்கள் வெயில் டயத்தில் பண்ணீங்கன்னா அந்த கோழியோட ஹீட்டுக்கும் அந்த ஷெட்டோட ஹீட்டுக்கும் வந்து அந்த அம்மோனியா ஸ்மெல் வந்து அந்த சிக்ஸை வந்து ரொம்ப பாதிக்கும். ஆனால் மேக்ஸிமம் நீங்கள் வந்து கொஞ்சம் குளிர்ந்த நேரத்தில் பண்ணிங்கன்னா அது வந்து சிக்ஸுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தாது, நம்மளுக்கும் வந்து ஸ்மெல் அடிக்காமல் இருக்கும். நிறைய நேரம் வேலை பார்க்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மொதல் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் கொஞ்சம் உங்களுக்கே டிஃப்ரென்ஷியேட் தெரியுது. அந்த பழைய மஞ்சள் நல்லா மே கிண்டி விட்டுட்டாங்க. இப்போ வந்து அந்த உமியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறாங்க, ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்றாங்க. போட்டுட்டு சும்மா இருந்துடக்கூடாது, நல்லா இப்படியே நடந்து நடந்து கிண்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பழைய எச் அந்த பழைய மஞ்சும் இப்போ போட்டிருக்க உமியும் மிக்ஸ் ஆகி ஒரு புது கோட்டிங் கொடுத்த மாதிரி ஆயிரும். ஸோ நீங்களும் இதே மாதிரி பண்ணுங்கள். பண்ணையில் ஃபீடரையும் ட்ரிங்கரையும் நீங்கள் கொஞ்சம் தூக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த டஸ்ட்டு வந்து அதில் படாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பண்ணையில் இப்போ வந்து இப்படி இருக்க லிட்ரு வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து எப்படி ஆகுதுன்னு பார்க்கலாம். ஏன்னா நிறைய கட்டியாக ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. இது வந்து நம்ம சீக்கிரம் எடுக்கலைன்னா சிக்ஸ் வந்து வெயிட் கெயின் ஆகிறது ஸ்லோவாயிரும். நம்மளுக்கு இது வந்து ஃபோர்த்து வீக்கு ஃபோர்த்து வீக் வந்து மேக்ஸிமம் வந்து நம்மளுக்கு ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து வெயிட் கெயின் ஆகணும். நம்மளுக்கு தேர்டு வீக் வரை நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் கிராம் வந்து இன்டேக் எடுத்திருக்கு. இந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு வெய் வெயிட் கெயின் ஆகணும்னா நம்ம கொஞ்சம் எஃபோர்ட் போட்டால் தான் முடியும். அதனால என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். உம்மியெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம், கிண்ட போகிறோம். கடைசி இப்படி இருக்க பண்ண உங்களுக்கு எப்படி நீட்டாக ஆக்குறோன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொதல் இருந்த அந்த மஞ்சுக்கும் இப்போ இருக்க அந்த இதுக்கும் நிறையா டிஃப்ரென்ஷியேட் தெரியும் உங்களுக்கு. நல்லா கிண்டி விட்டாச்சு பாருங்க. உங்களுக்கு கிண்டினா பொது பொதுன்னு இருக்கணும். கோழியெல்லாம் அது வாட்டுக்கு போய் படுத்துருச்சு. ஒரு பண்ணை முடிச்சிட்டோம். இன்னொரு பண்ணை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப பனி கொட்டுது, அதனால காலையில் ஏர்லியராக வேலை செய்யலான் இருக்கோம். Okay, bye friends.